இன்னொரு விஷயம் உங்களுக்கு கேட்கணும்னு நினச்சிருந்தேன், ஓகேங்களா? இந்த ஆன்லைன் கன்சல்டேஷன் ஹேருக்குலாம் எடுக்கிறீங்களே, ஸோ இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் நியர் பைல சேலம் ஒரு டாக்டர் பார்க்கணும், கன்சல்டேஷன் சார்ஜஸ் அதெல்லாம் இருக்கும், மெடிசன்ஸ்லாம் இருக்கும். நம்ம Dr. Herbal treatment எடுக்கிறது எந்த அளவுக்கு அஃபோர்டபுளாக இருக்குது? ஒரு மிடில் கிளாஸால் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியுன்றவா? காஸ்டிங்லாம் ஓகேவா? அதெல்லாம் எனக்கு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சார், இது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி முதற்கொண்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு டாக்டரை பார்க்குறப்ப அந்த டாக்டரை பார்க்குறதுக்கான கன்சல்ட் ஃபீஸ் வாங்குவாங்க. நாங்கள் ஒரு ஃபோட்டோ அமிச்சோம் அப்படின்னா அதுக்கு லேப்ல டெஸ்ட் பண்ணுறது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அது அன்எக்ஸ்பெக்டட். நாம் பிளான் பண்ணி வச்சிருக்கிற ஷெட்யூல் ஒன்றா இருக்கும், பட் அவங்க சொல்கிற அமௌண்ட் ஒன்றா இருக்கும். இது எல்லாமே கன்சல்டிங், செக்கிங், அந்த அந்த பொசிஷன் எந்த அளவு இருக்குன்றதை பார்க்குறதுக்கு மட்டும்தான். அதை தொடர்ந்து அவங்க கொடுக்குற மெடிசன்ஸ், ஷாம்பூஸ், ஆயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் டார்கெட் பண்ண நாம் குறித்து வச்ச அமௌண்ட்டை விட 10 மடங்கு 20 மடங்கு அதிகமாக இருக்கும். ஆனால் வந்துட்டு உங்ககிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கு நீங்கள் கன்சல்ட் ஃபீஸ் இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது. அதே போல் லேப்ல நீங்கள் டெஸ்ட் பண்ணுறது அது என்ன எப்படின்றது கூட எங்களுக்கு அந்த அமௌண்ட்டை பற்றி எதுவுமே தெரியாது. ஒன்லி the medicines, நாங்கள் யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ், அந்த டேப்லெட்ஸ், நீங்கள் எங்களுக்காக ப்ரிஃபர் பண்ணுற அந்த tablets, intakes, then oil, then shampoo, இதுக்கான மணி மட்டும் தான் நீங்கள் எங்ககிட்ட சார்ஜ் பண்ணியிருக்கீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்சல்ட் ஃபீஸும் வர்றது கிடையாது, அஸ் வெல் அஸ் அந்த லேப் சார்ஜ் எதுவுமே வர்றது கிடையாது.